நம்மோடு எஸ்ஆர் சேகருடைய இணைப்பில் வந்திருக்கிறார். சார், நீங்க RSS சாதித்ததாக எதை பார்க்கிறீர்கள்?
இப்ப elangovan வந்து ரொம்ப அழகா சொன்னாரு. தியரிட்டிக்கலா நிறைய விஷயங்கள் சொன்னால் இன்றைய இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் புரியாது. 100 ஆண்டுகளுக்கு முன்னால உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இத்தனாம் தேதி இந்த இடத்துல இத்தனை பேரால இப்படி உருவாக்கப்பட்டது, இப்படி நடந்து வந்தோம், மாட்டு வண்டியில வந்தோம், சைக்கிள்ல வந்தோம், அப்புறம் கார்ல வந்தோம், இன்னைக்கு விமானத்துல போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து சொன்னா வந்து வெறும தடங்களை பதித்த ஒரு விஷயமாக இருக்கும். மக்களுக்கு புரியுற மாதிரி, ரொம்ப சாமானியனுக்கு புரியுற மாதிரி ஒரு 2-3 விஷயத்துல மட்டும் சொல்றேன். RSS சாதித்தது என்ன, சுதந்திர போராட்டங்களில் கலந்து கொண்டதா, இதுக்கெல்லாம் பதில் சொன்னோம்னு வச்சுங்க, இது வந்து முற்று பெறாத மறுபடியும் கேள்விகளை கேட்டு அதை அப்படியே அதே இடத்துல வைக்கக்கூடிய விவாதமா இருக்கும். ஆனால் முற்று பெறுகின்ற சரியான பதிலா இருக்கிற ஒரு விஷயத்தை சொல்றேன். காங்கிரஸ் ஆரம்பிச்சு 137 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு காங்கிரஸ் எங்க இருக்குன்னு தெரியும். எதற்காக ஆரம்பித்தது என்பது காங்கிரசுக்கே தெரியாது இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தா. கம்யூனிஸ்ட் ஆரம்பிச்சு 100 வருஷம் ஆச்சு. எதற்காக ஆரம்பித்தார்கள்? சோசியலிசம், கீழ்த்தட்டு மக்கள், மக்களின் சர்வாதிகாரம். இன்னைக்கு எங்க இருக்கு, என்ன ஏது, சீனாவை தவிர வேற எங்கேயும் இல்லை. 100 ஆண்டுகளுக்கு முன்னால எதற்காக ஆரம்பித்தார்கள் என்று நீங்க இன்னைக்கு சொன்னா ஏத்துக்க முடியாத அல்லது அதற்கு ஒத்து போகாத இருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனா எதற்காக ஆரம்பித்தார் என்பதை கண்கூடாக காண்பிக்கின்ற விஷயம் இன்னைக்கு RSS. 11 ஆண்டு காலத்துல இந்த நாட்டை வந்து உலகத்தினுடைய உன்னதமாக செயல்படுத்தக்கூடிய ஒரு தலைவன், ஒரு சாதாரண தொண்டை நம்ம தலைவனாக மாதிரி செய்யறான் மோடி அவர்கள். RSS எப்படிப்பட்ட இயக்கம்ங்கிறதுக்கு ஒரு இன்னொரு சொல்றேன். நீங்க ஏற்கனவே சொன்னீங்கல்ல, 1962ஆம் ஆண்டு சீன யுத்தம் நடந்த போது முதுகுல மருந்து வெடிகுண்டுகளை கொண்டு சென்று, முதுகுலை மருந்து வெடிகுண்டுகளை கொண்டு காசு கொடுத்ததுக்கு, அதாவது பெய்டு சர்வெண்ட் கிடைக்கல, பெய்டு சர்வெண்ட் கிடைக்கல. ஆனால் RSS உடைய தொண்டன் வந்து சுயம் சேவக் வந்து நம்மளுடைய போர் முனையில போய் அவங்களுக்கு கொடுத்தான். 71ல பாகிஸ்தான் யுத்தம் நடந்து அதுல பங்களாதேஷனுடைய அகதிகள் வந்த போது அவர்களுக்கு வெளிநாட்டு முஸ்லீம்களாக இருந்த அகதிகளுக்கு செய்தது RSS. இன்னைக்கு கூட பல்வேறு பேரிடர் காலங்கள்ல அகமதாபாத்ல அந்த இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் வெடிச்சு கீழே விழுந்து 10வது நிமிஷம் RSS காரங்க நிக்கிறான். இப்படிப்பட்ட இதுதான் எக்ஸாம்பிள். இந்த ப்ராடக்டை உருவாக்குன RSS எப்படி, அதாவது ப்ராடக்ட் இது, இதை எப்படி மேனுபேக்சர் பண்ணாங்கிறது RSS. இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், நமக்கெல்லாம் புரியுற மாதிரி உதாரணம். ஒரு 4 நாளைக்கு முன்னால கரூர்ல விஜயினுடைய கூட்டம், ஒரு டிசிப்ளினே இல்லாத ஒரு கூட்டம், எக்கச்சக்கமாக செத்து போனாங்க. அதுக்கு 4 மாசத்துக்கு முன்னால மதுரையில வந்து முருகபக்த மாநாடு 4 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அது எப்படி நடந்ததுன்னு தெரியும். ஒரு டிசிப்ளின்ட் ஆர்கனைசேஷன், 176 மருத்துவர்கள், 19 இது ஆம்புலன்சஸ், எக்கச்சக்கமான இடங்கள்ல சாப்பாடு, குடிநீர், கட்டமைக்கப்பட்ட ஒரு டிசிப்ளினான கூட்டம் உருவாக்கியது RSS. அதான் இதான் ப்ராடக்டினுடைய மேன்மை இதுதான். ஆகவே சுதந்திர போராட்ட காலத்தில் என்ன செய்தார்கள்? உங்களுடைய நேயர்களுக்காக நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேன். 1925 ஆரம்பிச்சுட்டு 1947 சுதந்திரம். இந்த சுதந்திர போராட்ட காலத்துல இதனுடைய தலைவர் யார்? டாக்டர் ஹெட்கேவார் யார்? கேசவ பலிராம் ஹெட்கேவார் யார்? மத்திய மாகாணம் நீங்க சொல்லக்கூடிய மத்திய பிரதேசத்தினுடைய காங்கிரசினுடைய ஒரு முக்கிய தலைவர், அதனுடைய மிக முக்கியமான தலைவர், அதில் ஸ்டேட் ஆபீஸ் பேரர் அவர். வரிசையாக நடவுகளை பார்க்கிறார், நடக்கின்ற நிகழ்ச்சிகளை பார்க்கிறார், காங்கிரஸ் எதை நோக்கி போகிறது என்று பார்க்கிறார், சுதந்திர போராட்டம் எந்த லெவல்ல இருக்குங்கிறத பார்க்கிறார். இதெல்லாம் இந்த நாட்டுக்கு ஆகாது என்று நினைத்து இவர்கள் சரியில்லை என்று சொல்லி அதற்காக அவர் உருவாக்குகிறார், அதற்காக ஒரு இயக்கத்தை உருவாக்குறார். யாராவது கனவு கொண்டு இருப்போமா ராமர் கோவில் கட்ட முடியும்னு? யாராவது கனவு கொண்டு இருப்போமா 307 ஆர்டிகல் நீக்கப்படும் என்று? யாராவது கனவு கொண்டு இருப்போமா முத்தலாக்கு மூலமாக முஸ்லீம் பெண்மக்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்று? யாராவது கனவு கொண்டு இருப்போமா 13வது உலகத்தின் 13வது இடத்துல இருந்த நாடு 3வது இடத்துக்கு பொருளாதாரத்தில் முன்னேறும் என்று? இதையெல்லாம் செய்கின்ற உன்னதமான உள்ள எண்ணம் கொண்ட நபர்களை உருவாக்குகின்ற man making mission, man making machine RSS.
Sir, அதே போல இன்னொரு விமர்சனமும் இருக்கு. நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாகவும் இருக்கிறதுனால பாஜகவை அல்லது மத்திய அரசை RSS இயக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. இயக்குகிறதா அப்படி?
ஆம், இயக்குகிறது. ஒரு தந்தை மகனை வழிகாட்டினால் தந்தை வந்து மகனை இயக்குகிறார். தாய் மகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் தாய் மகளை இயக்குகிறார். அண்ணன் தம்பிக்கு உதவினால் அண்ணன் தம்பியை இயக்குகிறான். அப்படின்னா இது இயக்குகிறது. இது வந்து ஒரு பெரிய ஆலமர விருட்சம். அதன் கீழே தோன்றிய பல்வேறு 37 38 இயக்கங்கள், 13,000க்கு மேல முழு நேர ஊழியர்கள், வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணித்தவர்கள், பல்வேறு சமூகங்களில் இருந்து பல்வேறு qualification, doctors, advocates, scientist, PhDs, இவர்களெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு இயக்கம். அப்படி இருக்கிறப்ப RSS எப்படி பாஜகவை இயக்கும் அப்படின்னா, பரம பூஜன்ய மோகன்ஜி பாகவத் அவர்கள் மோடி அவர்களை இயக்குகிறார். அப்படிதானே? மோடி அவர்கள் வந்து தினசரி காலையில நாக்பூர்ல போய் அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு அப்படி வர்றார். இயக்குதல் என்று சொன்னால் அதுதான். ஆனால் RSS முழு லட்சியங்களையும் தன்னுடைய ரத்தத்திலும் ரத்த நாளத்திலும் இதயத்தில் மூளையில் வைத்துக் கொண்டு செயல்பட்டால் அதுக்கு பேர் இயக்குதல் இல்லை, அதற்கு பேர் இல்ல மிஷன். அது இந்த நாட்டை முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற மிஷன். அந்த மிஷனுக்காக RSS ஏற்கனவே சொல்லிக் கொடுத்த பல்வேறு விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுகின்ற அத்தாரிட்டியாக மோடி இருக்கிறார். அப்படி என்றால் அது இயக்குவது என்று நீங்கள் பொருள் பொதிந்து கொண்டால் உங்களுடைய ஆசை அது.
நன்றி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம்.